மதுரையில் அகில இந்திய விவசாய அமைப்பின் மாநில ஆலோசனைக் கூட்டம். மதுரை மாட்டுத்தாவணி அருகிலுள்ள ராமசுப்பு மகாலில் அகில இந்திய விவசாய அமைப்பின் மாநில ஆலோசனைக் கூட்டம் தென்னிந்திய ஒருங்கிணைப்பாளரும் மாநில தலைவருமான அ. முத்துகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு விவசாய அமைப்பின் மாநில அமைப்பு செயலாளர் கே. கே. பாண்டியன், மாநில செயலாளர் செ. ஜெயபால், மாநில பொதுச் செயலாளர் ராமர் பாண்டியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் பேசிய மாநில அமைப்பு செயலாளர் கே. கே. பாண்டியன், நான் தமிழகத்தின் முக்கியமான கட்சியிலிருந்து வந்திருக்கிறேன். உங்களிடம் ஆதரவு கேட்பதற்காக அல்ல, உங்களுக்கு ஆலோசனை கூறுவதற்காக வந்திருக்கிறேன். நமது விவசாயிகளுக்கும் விவசாய தொழிலாளர்களுக்கும் எந்த கட்சி நல்ல திட்டங்களை கொடுத்து விவசாயிகளின் துயர் துடைக்கிறார்களோ அவர்களைத்தான் நாம் ஆதரிக்க வேண்டும். தமிழகத்தில் விவசாயிகளை ஒருங்கிணைத்து வரும் இந்த அமைப்பின் தென்னிந்திய ஒருங்கிணைப்பாளர் முத்துகிருஷ்ணனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறினார்.
அனைவருக்கும் வணக்கம். பாரதிய கிசான் சங்கதம் என்பது ஒரு பேரின்ப அமைப்பு. இந்தியாவில் அனைத்து மாநிலங்களும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வருகின்றன. தமிழகத்தில் கடந்த ஐந்தாண்டு காலமாக பாரதிய கிசான் சங்கதம் என்ற ஒரு அகில இந்திய விவசாய அமைப்பு தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் பல்வேறு மாவட்ட நிர்வாக கமிட்டி அமைத்து சீரும் சிறப்புமாக செயல்பட்டு கொண்டு வருகின்றன. மாவட்ட செயற்குழு, பொதுக்குழு, நிர்வாகக்குழு கூட்டங்கள் அனைத்துமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் மாதம் முடிந்த முடிந்த நிலையில் உள்ளன. தற்பொழுது தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாடு சட்டமன்ற தொகுதி தேர்தல் களத்திற்கு முன்பாகவே பாரதிய கிசான் சங்கதன் அகில இந்திய விவசாய என்ற அமைப்பு தமிழகத்தில் பல்வேறு சூழல்களை எதிர்கொண்டு மாவட்ட வாரியாக நமது மாநில மாவட்ட நிர்வாகிகளும் களப்பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் தேதி அன்று மதுரையிலே மாட்டுத்தாவணி அருகில் அமர்ந்துள்ள ராமசுப்பு அரங்கத்தில் ஒரு அருமையான தேர்தல் குறித்து, தேர்தல் ஆலோசனை குறித்து ஒரு இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டனர். எனவே மாநில நிர்வாகிகள் அனைத்து மாவட்டங்களிலும் கட்டமைப்பு ஏற்படுத்தி கொண்டு விவசாயம் மற்றும் தொழிலாளருடைய மேம்பாட்டு வளர்ச்சியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தமிழ்நாடு அரசு மத்திய அரசு ஒதுக்கப்பட்ட நிதிகளை விவசாயிகளுக்கு சென்றடைந்ததா என்பது எங்களுக்கு கேள்விக்குறியாக இருக்கின்றது. அதே வேளையில் மத்திய மாநில கடன் மற்றும் மானியம் பெறுவதற்கான திட்டங்களை வழிவகை செய்யும் நோக்கத்தோடு தமிழக அரசு எந்த விதமான சூழலும் விவசாயிகளுக்கு செய்யவில்லை என்பது எங்களுக்கு நன்றாக தெரிந்து கொண்டிருக்கின்றது இந்த நேரத்தில். ஆகவே இனிமேல் இனி வரும் காலகட்டங்களில் மத்தியில் இருந்து வரக்கூடிய கடன் மற்றும் மானிய விவசாயங்களை சரியான முறையில் விவசாயிகளுக்கு சென்றடைவதுதான் தமிழக அரசுக்கு ஒரு குறிக்கோளாக இருக்கின்ற குறிக்கோளாக இருந்து கொண்டிருக்கின்றன. இப்போ வந்து திரும்ப ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் சார். அனைவருக்கும் வணக்கம். அரசின் கீழ் வழங்கப்படுகின்ற திட்டங்கள் தமிழகத்திற்கு முழுமையாக சென்றடைந்தால் மத்திய
Okay sir.
வணக்கம். அகில இந்திய விவசாய கிசான் சங்கத்தின் சார்பாக இன்றைய தினம் மதுரையில் நடைபெற்ற தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாநில மாவட்ட அனைத்து நிர்வாகிகளும் இன்று ஒன்று கூடி தமிழ்நாட்டுக்கு கிடைக்கப்படுகின்ற விவசாயிகளுக்கு கிடைக்கப்படுகின்ற மத்திய அரசால் வழங்கப்படுகின்ற அந்த விவசாயிகளுடைய என்னென்ன கோரிக்கைகள் இருக்கோ அத்தனைக்கும் வரவேண்டிய நிதியை அவர்களுக்கு நேரடியாக சென்றடையும் வகையிலே இப்போ நடக்கின்ற ஆட்சிகள் வரவில்லை. ஆகவே வருங்காலத்தில் எந்த அரசு அமைகிறதோ எங்களுடைய கோரிக்கையை ஏற்று எந்த அரசு முன்வருகிறதோ அவர்களுக்கு விவசாய சங்கத்தின் சார்பிலே கிசான் விவசாய சங்கத்திலே அனைத்து நிர்வாகிகளும் அனைத்து தொழிலாளர்களும் விவசாய தொழிலாளர்கள் அனைவருமே நாங்கள் ஒன்றிணைந்து அவர்களுக்கு ஆதரவு தருவதாக இன்றைய தினம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.